கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய உள்துறை அமைச்சர், இந்திய அரசுடைய உள்துறை அமைச்சர் வந்து அப்போசிஷன் நிறுத்தி வச்ச கேண்டிடேட் சுதர்ஷன் ரெட்டி, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக இருந்து ரிட்டையர் ஆனவர், அவரை பற்றி அவருக்கு நக்சலைட் லீனிங்ஸ் உண்டு, அவர் கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்னால தான் நக்சலைட் ப்ராப்ளத்தை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்கு அடுத்து ஜஸ்டிஸ் சுதர்ஷன் ரெட்டியும் சொன்னார், இல்லை அது என்னுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு, அதில் நக்சலைட்டுக்கு ஆதரவாக நான் என்னமும் பேசினதில்லை, ஸ்டேட் வந்து தன்னுடைய போலீஸ் ஃபோர்ஸை வச்சு உள்நாட்டில் ஏற்படுகின்ற லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை வந்து சமாளிக்கணும், அதை விட்டுட்டு ஒரு பப்ளிக்லேருந்து சில பேர் கூப்பிட்டு அவங்களுக்கு துப்பாக்கி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்தா எந்த விதமான போலீஸ் டிசிப்ளினும் இல்லாத அவங்க அந்த துப்பாக்கியை வச்சு யாரை அரசு வந்து எதிர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், அது வேட்டையாட வேண்டும் என்று நினைக்கிறதோ அப்படி இல்லாமல் தங்களுடைய சொந்த விரோதிகளை கூட வேட்டையாடி விடலாம். இதையெல்லாம் மனசில் வச்சு அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லிச்சு, this is no replacement, you can tackle a problem only through regular means, அப்படி தான் நீங்கள் செய்யணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது தான் ஜட்ஜ்மெண்ட் சொல்லிச்சு. அதில் நக்சலித்துக்கு சப்போர்ட்டாக அல்லது மாவோயிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணால் ஒரு வார்த்தை கூட அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கிடையாது. இதை இவர் வந்து கிளாரிஃபை பண்ணார். கிளாரிஃபை பண்ணி சொன்னார், இந்த விவாதம் நிச்சயமாக ரெண்டு குழுக்களுக்கு இடையில் நடக்கின்ற விவாதம், ரெண்டு ஐடியாலஜிக்கு நடுவில் நடக்கிற போட்டி இது, அதனால் அதை பற்றி பேசலாம், ஆனால் தனிப்பட்ட முறையில் உண்மைக்கு மாறானவைகளை சொல்லாமல் இருப்பது நன்றாக இருக்கும் அப்படிங்கிற துணியில் அவர் வந்து சொல்லியிருந்தார். அடுத்து ஒரு பதினெட்டு ரிட்டையர்டு ஜட்ஜஸ் அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்து அமித்ஷாவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பொலிட்டிக்கல் பேட்டில், ஒரு அரசியல் யுத்தத்தை நீங்கள் நடத்துங்கள், ஆனால் அதில் வந்து ஜுடிஷியருடைய இண்டிபெண்டன்ஸ், ஜுடிஷியருடைய நடவடிக்கைகள் இதையெல்லாம் பற்றி உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்லாதீங்க, அது வந்து ஜுடிஷியரி மேலேயே மக்கள் நம்பிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு காரணமாக நீங்கள் சொல்கிறது வந்து அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாங்க.